சீதாராம் யெச்சூரி மீது தாக்குதலில் ஈடுபட முயன்றவர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ வலியுறுத்தியுள்ளார். வேலூர் மாவட்டம் ஆற்காட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய வைகோ, சீதாராம் யெச்சூரி மீதான தாக்குதல் வன்மையாக கண்டிக்க கண்டிக்கத்தக்கது என்று கூறினார். தலைநகர் டெல்லியில் இதுபோன்ற அராஜகமான சம்பவம் இதற்கு முன் நடைபெற்றதில்லை என்றும் வைகோ வேதனை தெரிவித்தார்.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் தோழர் சீதாராம் யெச்சூரி அவர்களை தாக்குவதற்கு ரெண்டு குண்டர்கள் வந்து இந்து சேனா வாழ்க, யெச்சூரி ஒழிக, மார்க்சிஸ்ட் ஒழிக என்று அலுவலகத்துக்குள்ளேயே வந்து இந்த அக்கிரமத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். நல்ல வேளையாக அவர் மீது தாக்குதல் நடைபெறவில்லை. அங்கே இருந்த தோழர்கள் பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்திருக்கிறார்கள். இதற்கு எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் யார் ஈடுபட்டிருந்தாலும், யாரால் தூண்டிவிடப்பட்டிருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இதுவரை இந்திய அரசியலில் தலைநகர் டெல்லியில் இப்படிப்பட்ட ஒரு அராஜகமான சம்பவம் நடைபெற்றதில்லை என்பது மிகவும் வேதனை அளிக்கிறது.